அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரே ஒரு நாலேஜ் கொடுக்கணும்னு நினச்சேன். சின்ன பாடலோட நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். கண்ணு மூடி இந்த பாடலை கேள ஆரம்பிங்க. Then we will proceed.
பரபரமே என்னை ஆட்கொள்வாயா, நானே தர்மத்தின் வழி நடக்க ஆசைப்பட்டேன் ஈசா, மாயையின் வலையில் சிக்கிவிட்டேன் சிவனே, என்னை மீண்டும் உன்னோடு என இணைப்பாய், என் மனவேதனையை நீக்கு, என் பாதைகளை நீதான் காட்டு சிவனே. சிவாய நமோ நம சிவாய போற்றி போற்றி ஈசனே, சிவாய நமோ நம சிவாய போற்றி போற்றி சிவனே. அணுவுக்குள் அணுவாய், அண்டத்துள் அண்டமாய், பிண்டம் சிவத்தின் ஆலயம் என்று உரைத்தாயே திருமூலனே. ஆனால் என் பிண்டமோ உன் கோயிலோ அல்ல, பாவங்களின் குப்பை மேடு, அதை நான் எப்படி சுத்தப்படுத்துவது சிவனே? காயமே கோயிலாக, மனமே லிங்கமாக என்று நீ சொன்னாலும் என் மனம் லிங்கத்தை விட்டு விலகுகிறது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் என்ற ஆறு பகைவர்கள் என்னை சுற்றி இருக்கின்றன. பரபரமே என்னை ஆட்கொள்வாயா, நானே தர்மத்தின் வழி நடக்க ஆசைப்பட்டேன் ஈசா, மாயையின் வலையில் சிக்கிவிட்டேன் சிவனே, என்னை மீண்டும் உன்னோடு என இணைப்பாய், என் மனவேதனையை நீக்கு, என் பாதைகளை நீதான் காட்டு சிவனே. சிவாய நம ஓம் நம சிவாய போற்றி போற்றி ஈசனே, சிவாய நம ஓம் நம நமச்சிவாய போற்றி போற்றி சிவனே. உண்ணாமலே உண்டேன், உறங்காமலே உறங்கினேன் என்று சிவவாக்கியர் கண்ட ஆனந்தத்தை நான் அறிய விரும்புகிறேன். இந்த உடல் அழியும் முன் உன் அருளை பெற விரும்புகிறேன். உன் ஆனந்தமான நடனத்தை என் கண்ணால் காண விரும்புகிறேன். அருளால் பிறப்பேன், அருளால் இறப்பேன், உன் அருளால் ஞானம் பெறுவேன் என உணர்ந்தேன். கர்ம வினைகள் கயிற்றுக்குள் நான் அதை அறுக்க எனக்கு வழியை காட்டு. ஞான பெருமானே பரபரமே என்னை ஆட்கொள்வாயா. நானே தர்மத்தின் வழி நடக்க ஆசைப்பட்டேன் ஈசா. மாயையின் வலையில் சிக்கிவிட்டேன் சிவனே. என்னை மீண்டும் உன்னோடு என இணைப்பாய், என் மனவேதனையை நீக்கு, என் பாதைகளை நீதான் காட்டு சிவனே. சிவாய நமோ நமச்சிவாய போற்றி போற்றி ஈசனே. சிவாய நமோ நமச்சிவாய போற்றி போற்றி சரேனே. கல்லையும் மண்ணையும் சிலையையும் வணங்குவதே என் உள்ளே இருக்கும் உன்னை நான் வணங்க கூடாதா? வாய் திறக்காமல் மனதுருக்கி கசிந்துருகி காயத்தில் சிவத்தை கண்டேன் என கண்டாரோ சித்தர்கள். உன் புகழை நான் பாடவில்லை என் அறிவால். இப்போது உன் பாதங்களை தேடி வருகிறேன். என் பாவங்களை மன்னித்து என்னை மீண்டும் உன்னோடு இணையே. நான் மீண்டும் உன்னுடன் இணைய வேண்டும். இந்த உலகத்தின் துன்பத்தில் விருந்து விடுபட வேண்டும். பரபரமே என்னை ஆட்கொள்வாயா. நானே தர்மத்தின் வழி நடக்க ஆசைப்பட்டேன் ஈசா. மாயையின் வலையில் சிக்கிவிட்டேன் என்னை மீண்டும் உன்னோடு என இணைப்பாய், என் மனவேதனையை நீக்கு, என் பாதைகளை நீதான் காட்டு சிவனே. சிவாய நம நமச்சிவாய போற்றி போற்றி ஈசனே. சிவாய நம நமச்சிவாய போற்றி போற்றி சிவனே. ஆசை கடலில் வீழ்ந்து நான் அலைந்தேன், எண்ணங்கள் என்னை அடிமையாக்கினே. நான் யார் என்ற வினாவிற்கு விடையறியாமல் என் ஆன்மா தவித்து நிற்கிறது சிவனே. அகிலத்தின் பேரொளியே அகந்தையை அழித்து விடு, உன் இருளை நீக்கி உன் ஞான ஒளியில் என்னை மூழ்கடித்து விடு. பசிபிணி மூக்குமாரினந்தெனப்பனுமாந்தனை நீக்கு, என் அருளால் என்னை விப்பியமாக்கிட்டு அழைத்து சிவனே. ஈசா பரபரமே என்னை ஆட்கொள்வாயா, நானே தர்மத்தின் வழி நடக்க ஆசைப்பட்டேன் ஈசா. மாயையின் வலையில் சிக்கிவிட்டேன் சிவனே, என்னை மீண்டும் உன்னோடு என இணைப்பாய், என் மனவேதனையை நீக்கு, என் பாதைகளை நீதான் காட்டு சிவனே.
ரொம்ப சந்தோஷம். இந்த தீபாவளி அன்னைக்கு இந்த பாட்டை வந்து நான் ஒரு வாரம் 15 நாள் முன்னாடி இந்த கேட்டிருந்தாலும் மக்களுக்கு இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினச்சேன். ரீசெண்டாக வந்து நான் ஒரு புக்கு ஒன்று படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். 700 பக்கங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தை அதை பெரட்டணும்னு வாங்கின வருஷம் வந்து அது வந்த வருஷம் 16 வருஷம் முன்னாடி, 16 இயர்ஸ் முன்னாடி கிடச்ச புக்கை 300 ரூபாயை 100 ரூபாய்க்கு கிடச்சப்ப பாண்டிச்சேரியில் நான் இருந்தப்போ வாங்கினேன் அந்த புக்கு. யார் சொன்னாங்கிறத விட என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் நம்ம ட்ராவல் ஆகும்போது நமக்கும் மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக மாறுவோம் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கோம். நார்மலாக புத்தகம் எழுதணுன்னா புத்தகங்கிறதே அனுபவ தொகுப்பு. ஓகே, கடவுளோட வாழ்ந்தவங்கள்லாம் புக்கு எழுதியிருக்காங்க. அந்த நாலெட்ஜுங்கிறதோட பவர் அதுக்கு சொல்கிறாங்க. சில பேருக்கு 5 வருஷம் எடுத்துருக்கோம். ராமகிருஷ்ணர் வந்து அதை எழுதும்போது ஏகப்பட்ட ஆண்டுகள் நடந்துதான். 2 மாதத்தில் எழுதியிருக்கிற இந்த புக்கு ஒன்லி 60 days, 60 நாட்களில் ஜனவரி 3ஆம் தேதிக்கு ஆரம்பித்து மார்ச் 3ஆம் தேதிக்கு புக்கு ரிலீஸ் ஆகுது. அப்படின்னா இங்கே நான் படித்த அதிலிருந்து சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு ஒரு 10 மினிட்ஸில் முடிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். தீபாவளி அன்னைக்கு எல்லாம் பிஸியாக இருப்பீங்க. நல்லதெல்லாம் நிகழ்வது இறைவனால், கெட்டதெல்லாம் நிகழ்வது மனித மனதால் அப்படிங்கிறாங்க. நல்லதெல்லாம் நிகழ்வது இறைவனால், கெட்டதெல்லாம் நிகழ்வது மனித மனதால். இறைவன் அப்படிங்கிறது நம்ம வெளியில தேடுறோம், நமக்குள்ள இருக்கக்கூடிய இறைவன் தான் நல்ல விஷயமும் இருக்கு. மனிதனுடைய மனது எப்போவாது தப்பு பத்தி சொல்லுது அப்படின்னா அது மனுஷனோட மனசுன்னு நினைச்சுக்கலாம். ஏதாவது நமக்கு நல்லது சொல்லிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம இறைவன் வேலை செஞ்சுட்டு இருக்காரு உள்ள அப்படிங்கிறது தான் இதோட ஸ்பெஷாலிட்டி. நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் 10 அடி நம்மை நோக்கி எடுத்து வைப்பார். அதாவது நான் படித்த ஒரு 39 பக்கத்தில், 700 பக்கத்துலேருந்து ஒரு 39 பக்கத்தில் இருக்கிற சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் 10 அடி நம்மை நோக்கி எடுத்து வைப்பார். இந்த உடல் வந்து பொய்யான உடல் அப்படிங்கிறதும், பக்தியால் உடலையும் மனதையும் இயக்குதல், பக்தியால் உடலையும் மனதையும் இயக்குதல். அடுத்தது இறை சக்தியோட அது பவர்ஃபுல்லாக டிராவல் ஆகுமா, அதுதான் வந்து ஜீவன் முக்திக்கு வழிவகுக்கும். நார்மலாக வந்து என்னென்னா, உழைப்பு, ரத்தம், வியர்வை, கருணை நாலும் கலந்தது தான். 4 டூயிங்ஸ் இருக்கும். உழைப்பு இருக்கும், அந்த ரத்தம் சிந்தி வேலை செஞ்சிருப்பேன், ஆனால் வேர்வை சிந்தி வேலை செய்கிறது வேற. கருணையோட இந்த 4 விஷயத்தை நம்ம எடுத்துப்போம். பிரபஞ்சத்தையே மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த ஜீவன் முக்த தன்மைக்கு வரணும் அப்படின்னா வாழ்க்கையை வாழ பிறந்தவர்களுக்கானது, அதான் ஜீவன் முக்தி. ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம இந்த பிறப்பு எடுத்ததோட முக்கியத்துவத்தை உணர்ந்து ஒரு ஒரு செயல்லையும், எனக்கு பாஸ் சொல்லிட்டார் சார், எனக்கு கம்பெனி சொல்லிட்டார் சார், சம்பளம் கொடுக்குறதுக்கு சொல்கிறத நான் பண்ணித்தானே சார் ஆகணும் அப்படிங்கிறது இல்லாமல், இப்போ பாட்டில் வந்து தர்மத்தின் வழி நடக்க ஆசைப்பட்டேன்னு வரும் அந்த பாட்டு. பரபரமே என்னை ஆட்கொள்வாயா, தர்மத்தின் வழி வாழ ஆசைப்பட்டேன், நடக்க ஆசைப்பட்டேன், செய்ய ஆசைப்பட்டேன் அப்படின்னு சிந்திக்க ஆசைப்பட்டேன். எல்லா இடத்துலையும் போர்த்தி பாருங்க, பண்ணும்போது அது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதாவது நார்மலாக மனிதனுக்குடைய திங் என்ன எப்படி ப்ராசஸ் ஆகுதுன்னா, இனம் புரியாத துக்கம். எப்படி அந்த துக்கம் எதுக்காக இருக்குன்னே புரியாமல் பண்ணுறது. அடுத்தது காரணம் இல்லாத கவலைகள். இதெல்லாம் தூக்கி போட வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது தான். எப்படி அதனால இருக்கும், அதையே வச்சுக்கிட்டு நம்ம கொண்டாடிக்கிட்டே இருப்போம். கொண்டாட வேண்டியதை கொண்டாடலைன்னா திண்டாட வேண்டிதான். நேற்றுக்கு ஒரு சரம் வாங்க போனேன், 58 ரூபா சரம் வந்து நார்மலாக என்ன 30 ரூபா 40 ரூபா இருக்கும் பார்த்தா 100 ரூபா. அது ஸ்டாண்டர்டில் ரிடக்ஷனோட போட்டிருக்கிற ஸ்டாலில் போய் டைரக்ட் சிவகாசிலேருந்து வந்து இறங்கியிருக்கு சார் அப்படின்றாங்க. அதுவே 100 ரூபா. அடித்து பட்டையை கிளப்பி ஒரே ஒரு சரம் தான் வாங்கினேன். அதாவது என்னென்னா, நம்ம எதுக்காக எங்கே போகிறோம் அப்படின்னா காரணமில்லாத கவலைகள் படுறதில்லை, அர்த்தமில்லாத சோர்வு. நம்ம கொண்டாடணும்னு செலவு பண்ணியிருப்போம், ஆனால் இன்றைக்கி ஒரே ஒரு சரம் வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு வந்துட்டோம். அதாவது இது இந்த மூணு விஷயம் என்ன பண்ணுதான், அடிக்கடி சலிப்புத்தன்மையை எடுத்துக்கும், அடக்க முடியாத எரிச்சல், என்ன நடந்தாலும் தானாய் வரும் அதிருப்தி. அதனால அந்த மூணு நிலையும் விட்டுறணும். அப்புறமா வெறுமைத்தன்மை அப்படிங்கிறது தான். இது எல்லாமே சேர்ந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கங்களின் வெளிப்பாடுன்னு சொல்கிறாங்க. ஏக்கங்களின் வெளிப்பாடு தான் இது. ஸோ அதுக்கு நம்ம அடுத்த ஸ்டெவலில் எப்படி யோசிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமிக்கு வந்ததே ஜீவன் முக்தி அடையத்தான். இந்த ஜீவனில் முக்தி அடையுங்கிறது ஒரு ஒரு ஸ்டேஜஸ்லையும் வரும். ஓகே, இந்த முக்திங்கிறது என்ன? பக்தி முக்தி. ஒரு பாட்டு இருக்கும், பக்தி முக்தி தாயகம் ஜானகி மனோகரம் சர்வலோக நாயகம் அப்படிங்கிறோம். சங்கராதி சேவியமான புண்ணியநாம கீர்த்தனம் அப்படின்னு வரும். அது மாதிரி கோழி முட்டைக்குள்ள அந்த குஞ்சு அதோட நிலை என்ன நடக்குதுன்னா, அதுக்கு அந்த குஞ்சுக்கு தெரியாதான் அது இப்படியே தான் இருக்க போகிற போல் இருக்குன்னு ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்குமா அந்த கூட்டுக்குள்ள. ஆனால் அது அந்த பிரபஞ்ச உணர்வுன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த பிரபஞ்ச உணர்வை புரிஞ்சுக்கிட்டா அது மூக்கால கொத்தி அப்படி வெளியில் வந்துடலாம். அதுக்கு என்ன தேவை அப்படின்னா பிரபஞ்ச சக்தி எனர்ஜின்னு ஒன்று இருக்குது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய எனர்ஜி லெவல் எதெல்லாம் குறையுதுன்னு இப்போ பார்த்தோம் பாருங்க, அதெல்லாம் குறைய விடாமல் இனம் புரியாத துக்கம், காரணம் இல்லாத கவலை, அர்த்தம் இல்லாத சோர்வு, இதெல்லாம் நம்மளை குத்திக்கிட்டு இருக்கோம். அதை தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம கொத்த வேண்டியது என்ன? வெளியில் வரத்துக்கு உண்டான உய்வித்தல், நம்மை நாமே உய்வித்தல். கான்சியஸ்னஸ்ங்கிறது பிரபஞ்ச உணர்வு, பிரபஞ்ச சக்திங்கிறது தான் எனர்ஜி. அப்புறமா மேட்டருங்கிறது தான் நம்ம சுற்றி இருக்கிற பஞ்சபூதங்களில் இருக்கக்கூடிய நிலம், நீர், காற்று எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்க தான் வந்திருக்கோம். அதை உணர்றதுக்கு தான் வந்திருக்கோம். இயற்கையும் இறைவனையும் நம்ம பயன்படுத்தணும். நமக்குள்ளே இருக்கிற இறைவனையும் வெளியில் இருக்கிற இயற்கையும் பயன்படுத்தி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஜென்ரலாக ஒரு விஷயத்தை எதிர்த்தீங்க அப்படின்னா அது சிறையில் இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ஓகே, இன்னைக்கு இருக்கக்கூடிய வெளியில் மழை பெய்யுதா அப்படியா, சந்தோஷம், அதை வந்து என்ஜாய் பண்ணுறோம் பாருங்க. மழை பெய்யுதுடா, பொழப்பெல்லாம் கெடுத்துருச்சுடா அப்படி, அது இல்லை, அது சிறைப்பட்டதாக மாறுதான். எதிர்த்தால் நான் அதோட போராட போகிறேன் அப்படின்னா, எதிர்த்தலை விட்டால் வாழும் அறையாக மாறுகிறது. இன்னைக்கு நான் வெளியில் போக முடியாது, நான் உள்ளே உட்காந்து நான் என்ன பண்ண முடியும், இந்த நான் புக்கை படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 700 பக்கத்துக்கு போட்டிருக்கேன் பாருங்க. 700 புக்கை எழுதுறதுக்கே 600 நாளில், 600 6 மாசத்துல, 6 மாசமா 60 நாட்களில் எழுதியிருக்காருன்னா நம்ம படிக்கிறதுக்கு என்ன 60 நாள் எழுத முடியாதுன்னு. நேற்று கூட ஒரு ஃபார்முலா பாருங்க, ஒரு நாளைக்கு 1% இன்க்ரீஸ், 100 நாளில் 100% இன்க்ரீஸ் ஆகிருப்போம். தங்க விலையெல்லாம் கண்ணாமண்ணா நேறிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஸோ அது மாதிரி நம்ம இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்னென்னலாம் வழிவகைகள் பண்ணணும். அதே மாதிரி எதிர்த்தலை விட்டால் வாழும் அறை, வெளியே வருதல்ங்கிறது தான் ஞானம். அந்த குஞ்சு தட்டி வெளியில் வந்தால் தான் நமக்குள்ளே இருக்கிற இறைவனும் வெளியில் இருக்கிற இயற்கையும் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் ஞானம். ஸோ ஒரு மலையில் இருக்கிற ஜென்ரலாக தெரிஞ்ச கதை தான் இருந்தாலும், ஒரு மலையில் இருக்கிற 2 குன்றுகள் இருந்துதான். 2 குன்றுகளில் இருக்கிற 2 கல் ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்தப்புறம் பேசிக்குதான். என்னன்னா, ஒரு கல் சிலையாக மாறிடுச்சு, ஒரு கல் படி கல்லாக மாறிடுச்சு அப்படின்ட்டு இறைவன்கிட்ட போய் முறையிடுறாங்க. ஏப்பா ஒரே இடத்துல இருந்தேன் நான் மலை, அங்கேயே சின்ன சின்ன குன்றாக இருந்தோம், நானும் அதே தான் இருந்தேன். அப்போ இறைவன் சொன்னாராம், நான் அந்த அடி வாங்குற தன்மை இருக்கு பாருங்க, உனக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்களையும் தீய விஷயங்களையும் ஒன்றா நீ மாற்றிக்கணும், இல்லை உனக்குள்ள இருக்கிற நானாகிய இறைவன் அதை பயன்படுத்தியாவது, இல்லை இயற்கையாக சொல்லிக் கொடுக்கும், இதெல்லாம் கிறுக்கு வேலையெல்லாம் பண்ணனா உனக்கு அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறத உள்ளே இருக்கிற பஞ்சபூத சக்திகளும் என்ன வெளியில் இருக்கிற பஞ்சபூத சக்திகளும் நமக்கு உணர்த்தும். அப்போவாது உணர்ந்து திருந்தி வாழ்ந்தோன்னா வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கலாம். வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி அன்னைக்கு நண்பர்களோட சில விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். வாழ்த்துக்கள். வாழ்க பல்லாண்டு. நாமும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்ப்போம். Each and every day we have to celebrate it. That celebration has to be planned. TRV life ஹாப்பினஸில் வேலை தேடுறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அதே மாதிரி சின்ன வீட்டிலே இருந்து நான் வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கும் முயற்சி எடுத்து அதுக்குண்டான சில விஷயங்கள், அது தவிர ஹெல்த் கான்ஷியஸாக நிறைய ப்ராடக்ட்லாமும் கொடுத்துட்ருக்கோம். So happiness, health, wealth, happiness வெறும் 30 ரூபா, ஒரு நாளைக்கு 1 ரூபாங்கிற திட்டத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அந்த கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிடலாம். 30 rupees 9443116341 போட்டுட்டு நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய குடும்பம் குதூகலமாக வாழ்வதற்கு நம்ம ட்ராவல் பண்ணுறது, நம்ம எடுத்துக்கிற விஷயங்களெல்லாம் உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஜென்ரலாக உங்களுடைய ஜாபில் இருந்தாலும் சரி, அடுத்தடுத்த கட்டத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்மளான முயற்சி எடுப்போம். 59 வயதுக்கு நம்ம வந்தாலும் மற்றவர்களும் நல்லா இருக்கணுங்கிறதுக்கான முயற்சிகளை தான் நம்ம அப்படியே ஐடியலாக இருந்து நம்ம எதுவுமே டைம் பாஸ் பண்ணாமல், வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நேரம்ங்கிறது அவ்வளோ முக்கியங்கிறாங்க. அந்த நேரத்தை வந்து 2 பார்ட்டாக சொல்கிறாங்க. அந்த டைமோட வேல்யூஸ் எல்லாம் நம்ம பயிற்சியில் கொடுப்போம். வாழ்த்துக்கள். 6 லெவலில் பயிற்சியாகவே கொடுக்குறோம். அதையும் நீங்கள் உங்கள் குடும்ப சகிதமாக நீங்கள் அட்டன் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டேஜ் அந்த லெவல்லலாம் நீங்கள் போகும்போது will get lot of information. Thanks a lot. Healer TRV திருச்சியிலிருந்து நன்றி அன்பர்களே. நாமும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்விப்போம். இந்த 30 ருபீஸை போட வேண்டிய GPay number 9443116341. ஒரு நாளைக்கு 1 ரூபா. அதில் நிறைய விஷயங்கள் கொடுப்போம், பயன்படுத்திக்கலாம். வாழ்க பல்லாண்டு.